நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மகாநதி சீரியல் இன்னைக்கு ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, விஜய் டிவி மகாநதி சீரியலுக்கான அஃபீஷியல் ப்ரோமோவை வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிக வியூஸ் போய் சீக்கிரமாக வந்து குறைஞ்சபட்ச நேரத்தில் வந்து 1 மில்லியன் வியூஸ் அடைந்த சீரியல் ப்ரோமோ அப்படிங்கிற சாதனையை வந்து மகாநதி சீரியல் வந்து நிகழ்த்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோமோவும் வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியலில் இப்படி ஒரு சூப்பரான என்டர்டெய்னிங்கான அட்டகாசமான குறும்புத்தனமான ப்ரோமோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ரோமோ தான் இன்றைக்கி மகாநதி சீரியல் சைட்லேருந்து வந்திருக்கு. இதில் விஜய் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்டிங்கில் வந்து புதுசாக இதுக்கு மேலே விஜயை பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே அழுந்து வடிஞ்சு இருக்கிற விஜய் காவேரியை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இனிமேல் நீங்கள் பார்க்க போகிற விஜய் காவேரியோட இதுவே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மெயினாக நம்ம விஜயோட கேரக்டர் இதுக்கு மேலே அதிரி புதிரியாக ஒரு குறும்புத்தனமான ஒரு அட்டகாசமான ஒரு எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு ரவுடி பையன் மாதிரியான ஒரு கேரக்டரில் வந்து இதுக்கு மேலே விஜய் வந்து கலக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. ஸோ இதுக்கு மேலே கொஞ்ச நாளைக்கு வந்து மகாநதி சீரியல் நல்லா ஃபன்னாக வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டெய்னிங்காக ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இந்த ப்ரோமோவை பாருங்கள், நீங்களும் வந்து பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு எத்தனை டைம் பார்த்தாலுமே வந்து சலிக்கவே இல்லைங்க. நானும் பார்த்துருப்பேன், ஒரு 50 டைம் பார்த்துருப்பேன், எனக்கும் சலிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு நம்மளோட விஜயோட டிஃப்ரெண்ட்டான ஆக்டிங்கும் அவரோட ஸ்டைல் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் பாருங்கள், உங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். அண்ட் பார்த்தவங்க இது உங்களுக்கு எப்படி இருக்குது, அப்படி நீங்கள் எத்தனை டைம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.